மெட்ராஸ் பல்லவா ரோட்டரி சங்கத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கிற பெருமக்களே, தறி எப்படியாவது இந்த மண்ணில் மக்கள் தங்கள் நெஞ்சங்களிலே மரியாதையோடு தரிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து விடாதா என்கிற ஏக்கத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பெருமக்களே, இந்த பட்டிமன்றம் என்கின்ற கருத்து சொல் விளையாட்டுக்கு நடுவராக இருக்கும் எங்கள் பிடி சார் அவர்களே,
நானாயா பிடி சார்? படத்தில் என் பையன்தான் பிடி சார்.
அது படம்ன்றது நீங்கள் உங்கள் வாயால் சொல்லணுன்றதுக்காக தான் சொன்னேன். அதனால தான் நிறைய பேர் ஓ இப்போ என்னது இது திடீர்னு பிடி சார்னு சொல்கிறாங்களே. மேடையில் அமர்ந்திருக்கின்ற பேச்சாளர்களே, இன்றைக்கு பிறந்த நாள் கண்டிருக்கின்ற அன்பு சகோதரி திருமதி பாரதி அவர்களே, இன்னும் கூட பலமாக கைத்தட்டலாம். என்ன இதில் என்ன வஞ்சனை, காசா பணமா? இந்த நிகழ்ச்சியையும் உங்களுடைய பணியையும் விண்ணுலகத்து தேவர்கள் வாழ்த்துவது போல மேலே இருந்து இந்த நிகழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருக்கின்ற பால்கனியில் இருக்கிற பெருமக்களே, ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கனம் நடுவர் அவர்களே, எனக்கு இந்த தறி நெசவாளர்களை பற்றி நினைக்கிற பொழுது எல்லாம் நிரம்ப கற்றறிந்த அறிஞர்களை பற்றிய நினைவுதான் வரும்.
ம்.
காரணம், இரண்டு பேருமே நூல் அறிவு மிகவும் பெற்றவர்கள் என்கிற காரணத்தினால்.
அருமை அருமை. ம்.
நான் முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், எல்லாம் எந்திரமயம் என்பது இன்பம் என்றால், எல்லாம் என்றால் எல்லாம் என்று அர்த்தமில்லை.
சரி.
மனிதர்கள் இல்லாமல், பறவைகள் இல்லாமல், ஆகாயம் இல்லாமல், அருவி இல்லாமல், குருவி இல்லாமல் முழுக்க முழுக்க எந்திரமயமானது இன்பம் என்று ஒரு வாதத்தை நாங்கள் வைக்கவில்லை.
ம்.
எங்கு எல்லாம் மனிதர்கள் செயல்பட்டால் களைப்பு அதிகமாகுமோ, சலிப்பு அதிகமாகுமோ, உழைப்பு அதிகமாகுமோ, நேர விரயம் அதிகமாகுமோ, அந்த வேலைகளை எல்லாம் எந்திரங்கள் செய்கிற பொழுது மனிதனுக்கு வாழ்க்கை இன்பமாகவும் சௌகரியமாகவும் லகுவாகவும் ஆகிறது என்பதுதான் எல்லாம் எந்திரமயம் இன்பம் என்பது எங்கள் வாதம்.
அருமை அருமை.
அதுக்காக எல்லாம்ன்ற ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக நான் சொல்ல வரேன்.
யார் தூங்குறா?
இல்ல, வாதம்னு வந்துட்டா சொல்றேன்.
இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு புரியலை.
நடுவர் அவர்கள் தொடக்கத்திலேயே சொன்னாங்க, எல்லாம் வண்டி கட்டிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு.
ம்
நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு பதிலாக நடந்து தான் வருவோம், எந்திரமயம் துன்பம்னு 3 பேர் சொல்ல போறாங்க, நல்லாசிரியர் விருது வேற வாங்கிறவர் சொல்றாருன்னு நம்ம நடந்தே வருவோம்னு முடிவு பண்ணா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு தான் இங்க எல்லாம் வந்து சேர்ந்துருப்பீங்க.
ம் இல்லை, இப்போ முடிச்சிட்டு இவர் நடந்தே போட்டுமே.
ஒண்ணுமில்ல, புலவர் குரோம்பேட்டையிலிருந்து இங்க நடுவர் அவர்களே, நான் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். நான் குரோம்பேட்டையில் இருக்கிறேன். ஒரு நிகழ்ச்சிக்காக சென்ட்ரல் போறேன்னு வச்சுங்க, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு ட்ரெயினை பிடிக்க. குரோம்பேட்டையிலிருந்து சென்ட்ரலுக்கு போனோம் அப்படின்னா நடந்து போனோம்னா எப்படியும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும், வேகமாக நடந்தா கூட. ஆனால் மெட்ரோ ரயில் வந்திருக்குங்க, ஆச்சரியம்.
ம்
மெட்ரோ ரயிலில் போன வாரம் ஒரு பயணம் போகிறேன் நான், சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோன்னு. போன உடனே பக்கத்தில் ஏகப்பட்ட கூட்டம் மீனம்பாக்கத்தில் ஏறுது. அதுக்கு பிறகு கிண்டியில் வேறு ஏறுது. ஒரு அம்மா கையில் குழந்தையோடு இருந்து கஷ்டப்படுறாங்க. கொடுங்கம்மா நான் மடியில் வச்சுக்கிறேன்னு அதை வாங்கி மடியில் வச்சுக்கிட்ட பிறகு தான் தெரிஞ்சுது அது குழந்தை வடிவத்தில் இருந்தால் குட்டி சாத்தான் அப்படின்னு. பக்கத்தில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் பாக்கெட்ல இருந்த செல்போனை புடுங்குது, அவர் போட்டிருக்க கூலிங் கிளாஸை புடுங்குது, அவர் காதை பிடிச்சி இழுக்குது. அவர் கண்ணை திறந்து என்ன ஒரு முறை முறைச்சிட்டு புள்ள வளர்க்க தெரியாமலாம் ஏன் வண்டியில வரீங்கன்றாரு. அடுத்த ஸ்டேஷன்ல எங்க கல்லூரி மாணவர்கள் 4 பேர் எழுதி, சார் உங்க பையன் உங்களை மாதிரியே இருக்கிறான் சார்ன்றான். ஏய், என் பையன் என்ன மாதிரி இருப்பான், அதுக்காக என்ன மாதிரி இருக்கிறவங்கள என் பையனா? அதை விட கொடுமை, அடுத்த ஸ்டேஷன்ல எங்க மிஸ்ஸஸ் சைட்ல யாரோ ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் ஏறிவிட்டு, மாப்பிள்ள இது எப்போ பிறந்தது சொல்லவே இல்லையேன்னாரு. யோ, எனக்கே தெரியாது, அப்புறம் இல்லையா உனக்கு சொல்றதுக்கு இது எப்போ பிறந்ததுன்னு. ஆனால் நடுவர் அவர்களே, உள்ளுக்குள் இந்த கூத்து நடக்கிறதே தவிர மீனம்பாக்கத்திலிருந்து சென்ட்ரலுக்கு 30 மணித்துளிகளுக்குள் நாம் வந்து சேர்ந்து விட்டேன் என்பதுதான். ஒரு காலத்தில் 3 மணி நேரமாக இருக்கும் 30 மணித்துளிகளில் வந்து உடம்பு சிரமம் இல்லாமல் நேர விரயமாகாமல் வர வைத்ததே வண்டி பயணத்தை போலத்தான் வாழ்க்கை பயணத்தையும் சௌகரியமாக இந்த எந்திரங்கள் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றன என்பது எங்கள் வாதம்.
ம் ஆனால் அந்த பிள்ளைகளை மட்டும் தூக்கக்கூடாது,
அருளே ஐயா,
கண்ட பிள்ளையும் தூக்கக்கூடாது.
நான் இன்னொன்னு சொல்ல வரேன். நீங்க நம்முடைய நெசவாளர்கள் துணிகளை நெய்து தருவார்கள்.
ம்
ஆனா விதம் விதம் விதமாக நாம் அணிந்து கொள்வது மாதிரி அதை இன்றைக்கு விரைவாக செய்து தருவது என்பது எந்திரங்கள் தான், தையல் எந்திரங்கள் தான். சார், இல்லைன்னா வெறும் துணி அப்படியே தாங்க கட்டிக்கணும். அரக்கை சட்டை, முழுக்கை சட்டை, ஜீன்ஸு, பேண்ட்டு, அதுவும் பெண்களுக்கு எவ்வளோ விதவிதமா வந்திருக்குங்க.
ம்
லெஹங்கா, அனார்கலி, குர்த்தி, அதுவும் ஆலியா கட் குர்த்தி, சுத்தி புத்தி, இதோட மேட்ச் இந்த என்ன பிளவுஸ் மாதிரி டிசைனர் பிளவுஸ்னு ஒன்று வந்துருக்கு பாருங்க.
ம் அது எதுக்கு?
அதில் கண்ணாடி வச்சு, ஜிமிக்கி வச்சு, ஜன்னல் வச்சு, கதவு தாப்பா எல்லாம் வச்சு.
ம் ம்
பில்லு வீட்டுக்காரர் பார்த்துட்டு அவர் மயக்கம் போடுற அளவுக்கு போயிட்டார். 10,000 ரூபா, 20,000 ரூபா, 50,000 ரூபா. யோ, துணி தைக்க வந்து சொத்து பத்திரத்தையா எடுத்துட்டு வர முடியும்? அதுவும் நடுவர்களே, வேட்டின்ற முந்திலாம் நம்ம கட்டுவோம், டிராயர்னு பிள்ளைங்க போடுவாங்க. இப்ப 2 முழம் தான் பசங்க இருக்கிறாங்க, அதுக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு அதுக்கு வேட்டியை கொடுத்துருக்குறான். நம்பாலு டிராயர் போட்டு திரியிறான். என்னடான்னா பெர்மூடாசான். அட நிர்மூடா, அது குழந்தை போட வேண்டியது. இத்த போட்டுக்கிட்டு ஒருத்தன் பர்த்து மேல ட்ரெயின்ல ஏறி இரவு முழுக்க பயணம் பண்ணி கோயம்புத்தூர்ல வந்து இறங்குறான். விதம் விதம் விதமான ஆடைகளை நாம் அணிந்து மகிழ்வதற்கு நடுவரவர்களே, பெண்களுக்கு இத்தனை ஆடைகளை, தையல்னா பெண்கள்னு உங்களுக்கு தெரியும், தையல் எந்திரம்தான் தையல்களுக்கு இன்பத்தை தந்திருக்கிறது என்றால் இதில் மறுப்பதற்கு என்ன இருக்கிறது?
அதுல 2 பெண்கள் வேற அந்த அணியில.
கணம் நடுவர் அவர்களே, அதை விட இன்னொன்று சிந்தித்து பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. விவசாயம் இந்த நாட்டில் யார் இல்லாமலும் வாழ்ந்து விடலாம். விவசாயி இல்லாமல் 2 நாள் நாம் வாழ்ந்து விட முடியுமா? ஒரு என்ஜினியர் தேவை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் தேவைப்படும். ஒரு வக்கீலினுடைய தேவை நமக்கு இருக்கவே வேண்டாம். ஆனால் ஒரு விவசாயி ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொருவருக்கும் 3 வேளை தேவைப்படுகின்றான். ஒரு காலத்துல உழவு மாட்டுக்கு இணையா விவசாயி கடுமையாக வயலிலே உழைத்துக் கொண்டிருந்தான். வியர்வை சொட்ட சொட்ட அந்த மாடுகளைப் போலவே அவனும். ஆனால் இன்றைக்கு அவனுடைய அத்தனை வேலைகளையும் எந்திரங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டன.
டிராக்டர் வந்துருச்சு.
நாற்று நடுவதற்கு, களை பிடுங்குவதற்கு, மருந்து தூவுவதற்கு, மண்ணை புரட்டி போடுவதற்கு என்று விதம் விதவிதமாக விவசாயிக்கு வந்திருக்கிறது. Cultivator, rotavator, thresher, seed feeder, land leveller, fertiliser dispenser, sprinkler.
ம்
ஒரு காலத்தில் வியர்வைதான் ஏராளமாக அவனிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்களுக்கு வியர்வை என்பது மிச்சமானது, நாட்டின் விளைச்சல் என்பது உச்சமானது என்றால் ஏக்கர் கணக்கில் நாம் விளைச்சலை செய்கிறோமே, அது டிராக்டரால் வந்த மிகப்பெரிய இன்பம் அல்லவா நடுவர்களே?
ம்
மறந்துட முடியுமா? நீங்க நூத்துக்கணக்கான மரங்களுக்கெல்லாம் உரம் வைக்கிறதுனா, இப்ப தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறதுனாங்க, அந்த பாலை இருக்கே அது மேலே ஒவ்வொரு மரத்து மேலேயும் ஏறி ஏறி வைக்கணும். அப்பதான் அதுல பூச்சி வராம இருக்கணும். ஆனா இன்னைக்கு ட்ரோன்ல அப்படியே போனா ஒரே மணி நேரத்துல நூத்துக்கணக்கான தென்னை மரங்களுக்கு உரம் தெளித்து விட முடிகிறது.
ம்
பெரியவர் ஒருத்தர் தான் மரத்துக்கு உரம் வச்சுக்கிட்டே இருந்தாரு. கல்லூரியில படிச்ச ஒரு பையன் அங்கேருந்து போனான். பெரியவரே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. உரம் வைக்கிறேன்ப்பா, அப்பதான் நல்லா இதுல காய்க்கும்னு. யூரியா இன்னும் ஒரு கிலோ வை, அப்பதான் மாங்காய் இதுல நல்லா காய்க்கும்னா. இல்லப்பா யூரியா 1 கிலோ வச்சாலாம் மாங்காய் காய்க்காதுப்பா. அட வெய் பெருசு, 1 கிலோ வச்சாதான் இதுல நல்லா மாங்காய் காய்க்கும்னு. அவர் சொன்னார், இல்லப்பா 1 கிலோ வச்சாலாம் மாங்காய் காய்க்காது. அட நான் படிச்சிருக்கிறேன் வைங்க அப்படின்னா. அவன் சொன்னான், இல்லப்பா இதுல மாங்காய் காய்க்காது, ஏன்னா இது மாமரம் இல்லை தென்னை மரம்டா.
இதுல எப்படி மாங்காய் காய்க்கும்? கனம் நடுவர் அவர்களே, மருத்துவம் என்கின்ற துறை இன்றைக்கு எத்தனை எத்தனை உயிர்களை காப்பாற்றுகிறது என்றால் அதற்கு ஹைடெக் மெடிக்கல் மெஷின்ஸ் எவ்வளவு பெரிய துணை இருக்கிறது.
ம்.
நம்முடைய இதய துடிப்பு நல்லா இருக்கா, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா, கணையம் எப்படி இருக்கிறது, கல்லீரல் எப்படி இருக்கிறது. ஒரு கார்ல போறப்போ ஒரு சின்ன விபத்து ஒன்று நடந்துன்றதுக்காக MRI scan எதுக்கும் எடுத்துருங்கன்னாரு எங்க டாக்டர் நடுவர் அவர்களே.
சரி,
அதை எடுத்து 360 டிகிரிஸில் அப்படியே அந்த ஃபில்மை கொண்டு போய் டாக்டர் பார்த்துட்டு அப்புறம் வீட்டில் கொண்டு போய் காமிச்சேன். பார்த்தியா, இதான் என்னுடைய மூளையோட படம்னு. எங்கள் வீட்டில் உடனே உங்கள் மூளையா இருக்காதே.
இது மூளையே இருக்காதுன்றாங்களா, இல்லை இது மூளை இல்லைன்றாங்களா?
இல்லை இல்லை டாக்டர், இல்லை இல்லை நான் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டேன், ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னார். எதுக்கும் நல்ல டாக்டராக பாருங்களேன்றாங்க. கணம் நடுவர் அவர்களே, எவ்வளவு எவ்வளவு கருவிகள் ஒவ்வொரு நாளும். ஐயா, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இந்தியாவிலே தமிழ் சென்னையிலே இதய மாற்று அறுவை சிகிச்சை வைத்திருக்கிறார்கள் என்றால் தேசங்கள் பிளவுபட்டிருக்கலாம், ஆனால் எந்திரங்கள் தான் நம்மை ஒன்று சேர்க்கின்றன என்கின்றதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேறு என்ன இருக்கிறது? பெங்களூர்ல ஒருத்தர் ஒரு பெண்ணோடைய இதயம் 2 மணி நேரத்தில் அவசர அவசர அவசரமா கொண்டு வந்து அத்தனை எந்திரங்களினுடைய வண்டியினுடைய உபயோகம், மருத்துவ உபகரணங்களுடைய உபகரணம், இங்கே இருக்கிற அந்த இதயம் தேவைப்படுகிற ஒருவருக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இது எந்திரம் செய்த மந்திர ஜாலம் என்பதை தவிர வேறு யாரால் நடத்திருக்க முடியும்?
ம்.
கணம் நடுவர் அவர்களே, இன்னொன்று யோசித்து பாருங்கள். எத்தனை எத்தனை எந்திரங்கள் இந்த நாட்டை பத்திரமாக ஒவ்வொரு நாளும் நாம் தூங்குவதற்கு துணை இருக்கின்றன.
ம்.
இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதமாக தேசத்தின் எல்லையிலே இருக்கிற இராணுவ வீரர்களுடைய கையிலே இருக்கிற எந்திர துப்பாக்கிகளும் போர்ப்படை விமானங்களும் போர்ப்படை கப்பல்களும் டாங்கிகளும் இந்த நாட்டின் பேரில் படையெடுத்து வருவதற்கு எந்த டாங்கியும் வாலாட்டாதபடி காப்பாற்றுவது டாங்கிகள் தான் என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது கணவன் நடுவர் அவர்களே, ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். எந்திரங்கள் எப்ப துன்பமாகும் அப்படின்னா ஒரே ஒரு நேரத்தில், எப்பொழுது மனிதன் எந்திரங்களை தவறா பயன்படுத்துகிறானோ அல்லது பேராசையினால் அதிகமாக பயன்படுத்துகிறானோ, மனிதத்தன்மை மறந்து எந்திரத்தனமாக வாழ ஆரம்பிக்கிறானோ, அப்பொழுது வேண்டுமானாலும் எந்திரமயம் என்பது துன்பம். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கட்டுக்கோப்பா நடத்துறதுக்கு கூட, உரிய நேரத்தில் தொடங்கி உரிய நேரத்தில் முடிக்கிறதுக்கு கூட நடுவர் கையில இருக்கிற சின்னஞ்சிறு காலம் காட்டும் எந்திரம்தான் துணை இருக்கிறது. அந்த அடிப்படையில் எந்திரம் எல்லாம் எந்திரமாகிற பொழுது இன்பமே. நன்றி, வணக்கம்.